வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மகளிர் உரிமைத் தொகை யாருக்கெல்லாம் வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம். விரைவில் வழிகாட்டு முறைகள் வெளியிடப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள், பொதுச் செயலாளர் தேர்தலுக்கு தடை கோரிய மனுக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று தீர்ப்பு. காலை 10:30 மணிக்கு தீர்ப்பளிக்கிறார் நீதிபதி குமரேஷ் பாபு. சேலம் மாவட்டம் அம்மம்பாளையத்தில் நீட் தேர்வுக்கு தயாராகி வந்த மாணவர் தூக்கிட்டு தற்கொலை. தனியார் பள்ளி நீட் பயிற்சி மையத்தில் பயின்று வந்த மாணவர் தற்கொலை செய்ததால் அதிர்ச்சி, விசாரணை. விபத்து வழக்கில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நடிகை யாஷிகா ஆனந்த் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர். ஏப்ரல் 25ஆம் தேதி மீண்டும் ஆஜராக உத்தரவு. அதானி விவகாரத்தில் விசாரணை நடத்த பயம் ஏன்? பிரதமர் மோடிக்கு ராகுல்காந்தி கேள்வி. எம்பி பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ராகுல்காந்திக்கு அரசு இல்லத்தை காலி செய்யுமாறு நோட்டீஸ். ஏப்ரல் 22ஆம் தேதிக்குள் காலி செய்யுமாறு நோட்டீஸ் அனுப்பியதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள், பொதுச் செயலாளர் தேர்தலுக்கு தடை கோரிய மனுக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றம் இன்று காலை 10:30 மணிக்கு தீர்ப்பளிக்க உள்ளது. அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்தும் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்தும் ஓ பன்னீர்செல்வம், மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம், JCD Prabhakar ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்குகளை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு இந்த மனுக்கள் மீது உத்தரவு பிறப்பிக்கும் வரை பொதுச் செயலாளர் தேர்தல் முடிவுகளை அறிவிக்கக்கூடாது என உத்தரவிட்டிருந்தார். இதன் தொடர்ச்சியாக கடந்த 22ஆம் தேதி சிறப்பு அமர்வாக நீதிபதி குமரேஷ் பாபு இந்த மனுக்களை விசாரித்தார். 7 மணி நேர விசாரணைக்கு பின் மனுக்கள் மீதான தீர்ப்பை நீதிபதி தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தார். இந்நிலையில் இன்று காலை 10:30 மணிக்கு இந்த மனுக்கள் மீது நீதிபதி குமரேஷ் பாபு தீர்ப்பளிக்க உள்ளார். அதானி விவகாரத்தில் விசாரணை நடத்த ஏன் இத்தனை பயம் என்று பிரதமர் மோடிக்கு ராகுல்காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். அதானி குழும முறைகேடு விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அமைக்க எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இந்நிலையில் டுவிட்டரில் பதிவிட்டுள்ள காங்கிரஸ் முன்னாள் எம்பி ராகுல்காந்தி, LIC நிறுவனம் SBI வங்கியின் பல ஆயிரம் கோடி ரூபாய் அதானி குழும நிறுவனத்திற்கு முதலீடாக வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். பொதுமக்களின் ஓய்வூதிய பணம் ஏன் அதானி நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட்டது என கேள்வி எழுப்பியுள்ள ராகுல்காந்தி, அதானி விவகாரத்தில் விசாரணை நடத்த பிரதமர் மோடிக்கு ஏன் இத்தனை பயம் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். எம்பி பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ராகுல்காந்திக்கு தற்போது அரசு இல்லத்தை காலி செய்ய வேண்டும் என மக்களவை வீட்டு வசதிக்குழு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் வயநாடு தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ராகுல்காந்தியை தகுதி நீக்கம் செய்வதாக நாடாளுமன்ற செயலகம் அறிவித்துள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது ராகுல்காந்தி அரசு இல்லத்தை காலி செய்ய வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் துக்ளக் லேன் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஒதுக்கிய பங்களாவில் ஏப்ரல் 22 வரை ராகுல்காந்தி தங்கி பின்னர் அங்கிருந்து காலி செய்ய வேண்டும் என அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராகுல்காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து மார்ச் 31ஆம் தேதி ஆலோசனை நடத்த இருப்பதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் கே.எஸ். அழகிரி தெரிவித்துள்ளார். அந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பு மாநில அரசுகளை சார்ந்தது என நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து விழுப்புரம் MP Ravikumar நாடாளுமன்றத்தில் குறைந்தபட்ச கற்றல் அளவை உறுதி செய்ய மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், கல்வி என்பது அரசியலமைப்பின் ஒத்திசைவு பட்டியலில் உள்ளது என தெரிவித்துள்ளார். பெரும்பாலான பள்ளிகள் சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 கீழ் மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளே பொருத்தமான அரசாங்கங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் RTEயின் அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளின்படி பள்ளிகளில் பள்ளி கட்டமைப்புகளை வழங்குவதற்கான பொறுப்பும் அதிகாரமும் மாநில அரசுகளுக்கே உள்ளது என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் எழுத்துப்பூர்வ பதிலில் தெரிவித்துள்ளார். வேளாண் துறைக்கென்று தனியாக பட்ஜெட் அறிமுகப்படுத்தும் பரிந்துரை எதுவும் இல்லை என்று நாடாளுமன்றத்தில் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி தெரிவித்தார். இது தொடர்பாக மக்களவை உறுப்பினர் ஆண்டோ ஆண்டனி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், வேளாண் துறைக்கென தனி பட்ஜெட் இல்லை என்றாலும் விவசாயம் மற்றும் விவசாயிகளின் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தால் 1 கோடி குடும்ப தலைவிகள் பயன்பெற உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய அவர், குடும்ப தலைவிகளுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தப்படும் என தெரிவித்தார். நடைபாதையில் வணிகம் செய்யும் மகளிர், மீனவ மகளிர் மற்றும் கட்டுமான தொழிலில் சொற்ப ஊதியம் மகளிர் உள்ளிட்டோருக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றார். இத்திட்டத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் 1 கோடி குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நடைபாதையில் வணிகம் செய்திடும் மகளிர், அதிகாலையில் கடற்கரை நோக்கி விரைந்திடும் மீனவ மகளிர், கட்டுமான தொழிலில் பணிபுரியும் மகளிர், சிறிய கடைகள், வணிகம் மற்றும் சிறுதொழில் நிறுவனங்களில் சொற்ப ஊதியத்தில் பணிபுரியக்கூடிய மகளிர், ஒரே நாளில் ஒன்றுக்கு மேற்பட்ட இல்லங்களில் பணிபுரியக்கூடிய பெண்கள் என பல்வேறு வகைகளில் தங்கள் விலைமதிப்பில்லா உழைப்பை தொடர்ந்து வழங்கி வரும் பெண்கள் இந்த திட்டத்தால் பயன்பெறுவார்கள்.
NLC நிறுவனத்திற்கு விளைநிலங்களை தமிழக அரசு தாரை வார்த்தால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் எச்சரித்துள்ளார். திருப்பத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், NLCக்கு விளைநிலங்களை தமிழக அரசு தாரை வார்த்து வருவதாக தெரிவித்தார். நிலம் வழங்கும் உரிமையாளர்களுக்கு அரசு வேலை என கூறிவிட்டு கூலி வேலையே வழங்குவார்கள் என்றும் அவர் சாடினார்.
நான் அந்த நிலத்துல எனக்கு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபாய் கிடைக்குது எனக்கு. அதை அவங்ககிட்ட கொடுத்துட்டு அடுத்து நான் அவங்ககிட்ட கூலியாக வேலை செய்யணுமா? இந்த நிலையெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அதனால் அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியரும் மக்களை சார்ந்த நோக்கம் இருக்கணும் அவங்களுக்கு. NLC அவன் ஒரு கார்பரேட், அவனுக்கு உடந்தையாக இருந்துக்கிட்டுலாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. நாங்கள் இன்னும் அடுத்தடுத்த போராட்டங்கள் கடுமையாக இருக்கும்.
தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையம் நடத்திய குரூப் 4 தேர்வில் முறைகேடுகள் இருந்தால் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தமது டுவிட்டர் பதிவில், நில அளவையர் தேர்வில் காரைக்குடி மையத்திலிருந்து 700 பேர் வெற்றி பெற்ற நிகழ்வின் பின்னணியில் விசாரணை நடத்தவுள்ளதாக ஆணையம் தெரிவித்த நிலையில், குரூப் 4 தேர்வு முடிவுகளிலும் முறைகேடுகள் என்பது தமிழக இளைஞர்களை அவமதிப்பது போன்றது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு தீவிர விசாரணை நடத்தி அரசு பணிக்காக காத்திருக்கும் பல்லாயிரம் இளைஞர்களுக்கான வாய்ப்பினை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நீட் தேர்வுக்கு படித்து வந்த மாணவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆத்தூர் அம்மம்பாளையத்தில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் செயல்பட்டு வரும் நீட் தேர்வுக்கான பயிற்சி மையத்தில் சந்துரு என்ற மாணவர் படித்து வந்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சந்துரு விடுதியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். விடுதி வார்டன் அளித்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். அங்கு 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். நீட் மாணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து ஆத்தூர் கோட்ட ஆட்சியர் சரண்யா நேரில் விசாரணை மேற்கொண்டார். நீட் தேர்வு பயிற்சி மையத்தில் தற்கொலை செய்து கொண்ட மாணவன் சந்துருவின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக அவரின் பெற்றோர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இதன் பேரில் சம்பந்தப்பட்ட பயிற்சி மையத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் வந்து விசாரணை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உடற்கூராய்வு அறிக்கை வந்த பின்னரே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஆலங்குடி பேரூராண்டார் கோவில் குடமுழுக்கையொட்டி ரத வீதி உலா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேரூராண்டார் கோவில் குடமுழுக்கு விழா அமைச்சர் மெய்யநாதன் தலைமையில் விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஈசனும் அம்பாளும் தேரில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அப்போது திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனிடையே கோவிலில் பரதநாட்டிய நிகழ்ச்சி அரங்கேறியதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில் பங்குனி திருவிழா தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்ததோடு பக்தி பரவசத்தோடு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மாமல்லபுரம் அருகே விபத்து ஏற்படுத்திய வழக்கில் நடிகை யாஷிகா ஆனந்திற்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜரானார். கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூலை 21ஆம் தேதி நடிகை யாஷிகா ஆனந்த் தனது தோழியுடன் காரில் புதுச்சேரியிலிருந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது மாமல்லபுரம் அருகே சாலை ஓர தடுப்பில் கார் மோதி விபத்திற்குள்ளானது. இந்த சம்பவத்தில் நடிகை யாஷிகா ஆனந்தின் தோழி உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்தவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின் குணமடைந்தார். இந்நிலையில் விசாரணையின் போது நடிகை யாஷிகா ஆனந்த் ஆஜராகாமல் இருந்து வந்ததால் செங்கல்பட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் நடிகை யாஷிகா ஆனந்த் செங்கல்பட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்போது வழக்கு குறித்து விசாரணை நடத்திய நீதிபதி ஏப்ரல் 25ஆம் தேதி மீண்டும் ஆஜராக உத்தரவிட்டார். சென்னை கோயம்பேட்டில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்று நடனமாடிய கல்லூரி மாணவர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். ஆந்திராவை சேர்ந்த சத்யசாயி ரெட்டி என்ற கல்லூரி மாணவர் உடன் படிக்கும் தோழியின் சகோதரி திருமணத்தில் பங்கேற்றார். திருமணத்தில் நடந்த இசை கச்சேரியில் பாடல் ஒன்றுக்கு சத்யசாய் நடனமாடினார். திடீரென மயங்கி விழுந்த நிலையில் மாணவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சத்யசாய் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கோயம்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். விசாரணையில் மாணவருக்கு ஏற்கனவே வலிப்பு நோய் இருந்ததாகவும் இதன் காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டு இலவச அரிசியும் மாநில விலையில் சிறுதானியங்களும் விற்பனை செய்யப்படும் என முதலமைச்சர் ரெங்கசாமி பேரவையில் அறிவித்தார். புதுச்சேரி சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் மானியக் கோரிக்கைகள் மீது பதிலளித்து பேசிய அவர், ரேஷன் கடை ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள 5 மாத ஊதியம் வழங்க 7.9 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டு 10 மற்றும் 20 கிலோ இலவச அரிசி, மானிய விலையில் சர்க்கரை, கோதுமை, சிறுதானியம் ஆகியவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் மனைவிக்கு கருச்சிதைவு ஏற்படக்கூடாது என்பதற்காக பக்கத்து வீட்டை சேர்ந்த 7 வயது சிறுமியை கடத்தி நரபலி கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொல்கத்தாவின் திச்சாலா பகுதியைச் சேர்ந்த 7 வயது குழந்தை ஞாயிற்றுக்கிழமையன்று வீட்டிலிருந்து மாயமானது. இது தொடர்பாக சிறுமியின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் சிறுமியின் வீட்டிற்கு அருகே உள்ள வீட்டில் போலீசார் சந்தேகத்தின் பேரில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது காயமடைந்த நிலையில் சிறுமி இறந்து கிடந்ததைக் கண்ட போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் இது தொடர்பாக வீட்டின் உரிமையாளரான அலோக் குமார் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அலோக்குமாரின் மனைவி 3 முறை கர்ப்பமான நிலையில் கருச்சிதைவு ஏற்பட்டுள்ளது. மீண்டும் மனைவி கர்ப்பமான நிலையில் கருச்சிதைவு ஏற்படக்கூடாது என்பதற்காக மந்திரவாதி ஆலோசனையின்படி சிறுமியை நரபலி கொடுத்ததாக அலோக்குமார் கூறியது போலீசாரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
சென்னையில் வரும் 3ஆம் தேதி நடைபெறும் IPL cricket போட்டிக்கான டிக்கெட் விற்பனை நடைபெற்றது. டிக்கெட்டுகளை நீண்ட வரிசையில் காத்திருந்து ரசிகர்கள் ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். 16வது IPL cricket போட்டி வருகிற 31ஆம் தேதி அகமதாபாத்தில் தொடங்குகிறது. 10 அணிகள் பங்கேற்கும் இத்தொடரில் மொத்தம் 72 போட்டிகள் 12 மைதானங்களில் நடைபெறுகின்றன. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் முதல் போட்டி வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் சென்னை, லக்னோ அணிகள் மோதுகின்றன. இப்போட்டிக்கான டிக்கெட் விற்பனை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்கியது. 1500 ரூபாய் முதல் 3000 ரூபாய் வரை நேரடியாகவும் ஆன்லைனிலும் டிக்கெட் விற்பனை செய்யப்பட்டன. ரசிகர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து டிக்கெட்டை ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். IPL தொடரில் கொல்கத்தா அணியின் இடைக்கால கேப்டனாக நிதிஷ் ராணா நியமிக்கப்பட்டுள்ளார். IPL தொடர் வரும் 31ஆம் தேதி தொடங்கவுள்ளது. இந்நிலையில் கொல்கத்தா அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் காயம் காரணமாக அவதிப்பட்டு வருகிறார். இதனையடுத்து கொல்கத்தா அணி நிர்வாகம் அணியின் இடைக்கால கேப்டனாக நிதிஷ் ராணாவை நியமித்துள்ளது. ஸ்ரேயாஸ் ஐயர் குணமடைந்து ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த ஆண்டு IPL தொடரில் விளையாடுவார் எனவும் அணி நிர்வாகம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. IPL தொடரை முன்னிட்டு சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை அணி பயிற்சி மேற்கொண்டதை ஏராளமான ரசிகர்கள் கண்டு களித்தனர். வருகிற 31ஆம் தேதி IPL T20 cricket தொடர் தொடங்கவுள்ள நிலையில் சென்னை அணி தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. சென்னை அணியின் பயிற்சியை காண ரசிகர்களுக்கு நேற்று மாலை அனுமதி அளிக்கப்பட்டது. MA Chidambaram மைதானத்தின் C, D, E ஆகிய ஸ்டாண்டுகளில் மீண்டும் அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் வருகை தந்து சென்னை வீரர்கள் பயிற்சி மேற்கொள்வதை நேரில் பார்த்தனர். சென்னை அணியின் கேப்டன் தோனி களம் இறங்கியபோது மைதானமே அதிரும் அளவிற்கு தோனி தோனி என ரசிகர்கள் உற்சாக கோஷம் எழுப்பினர். பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் திரைப்படம் உலகம் முழுவதும் ஏப்ரல் 28ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் திரைப்படத்தின் ட்ரெய்லர் இம்மாதம் 29ஆம் தேதி வெளியாக உள்ளது. மாலை 6 மணிக்கு சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு நடிகர் கமல்ஹாசன் சிறப்பு அழைப்பாளராக வருகை தரவுள்ளார் என படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த திரைப்படத்தின் தமிழக திரையரங்க வெளியீட்டு உரிமையை ரெட் ஜெயண்ட்ஸ் மூவிஸ் வெளியிடுகிறது என்று அந்த நிறுவனம் தமது டுவிட்டர் பக்கத்தில் அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகளிர் உரிமைத் தொகை யாருக்கெல்லாம் வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம். விரைவில் வழிகாட்டு முறைகள் வெளியிடப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள், பொதுச் செயலாளர் தேர்தலுக்கு தடை கோரிய மனுக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று தீர்ப்பு. காலை 10:30 மணிக்கு தீர்ப்பளிக்கிறார் நீதிபதி குமரேஷ் பாபு. சேலம் மாவட்டம் அம்மம்பாளையத்தில் நீட் தேர்வுக்கு தயாராகி வந்த மாணவர் தூக்கிட்டு தற்கொலை. தனியார் பள்ளி நீட் பயிற்சி மையத்தில் பயின்று வந்த மாணவர் தற்கொலை செய்ததால் அதிர்ச்சி, விசாரணை. விபத்து வழக்கில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நடிகை யாஷிகா ஆனந்த் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர். ஏப்ரல் 25ஆம் தேதி மீண்டும் ஆஜராக உத்தரவு.
அதானி விவகாரத்தில் விசாரணை நடத்த பயம் ஏன்? பிரதமர் மோடிக்கு ராகுல்காந்தி கேள்வி. எம்பி பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ராகுல்காந்திக்கு அரசு இல்லத்தை காலி செய்யுமாறு நோட்டீஸ். ஏப்ரல் 22ஆம் தேதிக்குள் காலி செய்யுமாறு நோட்டீஸ் அனுப்பியதால் பரபரப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.